கண்ணை கவனிங்க. பிரசாந்தினி உட்காரு. நான் வந்து முதல்ல கொஷின் படிச்சேன். சிந்தனை வினா. நமக்கு நண்பர்களாக இருப்பவர்களிடம் என்னென்ன நற்குணங்கள் இருக்க வேண்டும்? உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்னா அவங்கக்கிட்ட என்னென்ன நற்குணங்கள் இருக்கணும்? ஆ சொல்லு.
மிஸ் ஒழுக்கம்.
ஒழுக்கம். அப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆ ஒழுக்கமாக இருக்கணும். சூப்பர். அடுத்து பிரசாந்தினி சொல்லுமா.
மிஸ் நேர்மையாக இருக்கணும்.
நேர்மையாக இருக்கணும். ஆ உண்மையாக இருக்கணும்.
மிஸ் உண்மையாக.
Very good.
Miss பொய் பேசக்கூடாது.
ஸ்பூர்த்தி. பொய் பேசக்கூடாது. Very good.
Miss மகிழ்ச்சியுடன் இரு.
மகிழ்ச்சியோடு இருக்கணும். ஆமாவா இல்லையா? நண்பர்கள் நம்ம கூட இருந்தால் எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக இருக்கணுமா இல்லையா? ஆ சோகமாக ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருப்பீங்களா? ஆ வேற அடுத்து. Super super. ஆ Prashanthini ஆ சொல்லுமா.
மிஸ் அன்பு.
ஆ அன்பாக இருக்கணும்.
மிஸ் அன்பு.
Very good. வேற
மிஸ் நட்பா.
எப்படி இருக்கணும்?
மிஸ் நட்பா.
நட்பாக இருக்கணும். நண்பர்கள் வந்து எப்படி இருக்கணும்? நட்பாக இருக்கணும். அப்புறம்
மிஸ் எல்லா ஆபத்துலேருந்து காப்பாற்று.
ஆபத்துலேருந்து காப்பாற்றணும். உனக்கு என்னென்ன ஆபத்து வரும்? ஆபத்து வருமா? வரலாம். என்னென்ன ஆபத்து வரும்?
மிஸ் கீழே
ஆ கீழே விழுந்துட்டா தூக்கி விடணுமா? ஆ சரி. அப்புறம் வேணும்னே கீழே தள்ளி விடக்கூடாது. நிறையா பேர் பார்த்துருக்குறியா, காலில் எப்படி சும்மா தடுக்கி விட்றது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வேற என்ன? அந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. மற்றவங்கள தள்ளி விட்டு விளையாடக்கூடாது. புரியுதா? ஆ அடுத்து அவ்வளோதானா? ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னா ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். ஆபத்தில் உதவணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆபத்தில்? எது உண்மையான ஆபத்து? இப்போ உங்களுக்கு உங்கள் ஏஜுக்கு என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ எக்ஸாம் எழுதும் போது பக்கத்தில் பார்த்து காப்பி அடிக்கிறது உண்மையான நட்பா? உன் ஃப்ரெண்டே பக்கத்தில் உக்காந்துருந்தாலும் நீ என்ன பண்ணக்கூடாது? காட்டக்கூடாது. காட்டினா தான் தப்பு. காட்டலன்னா நீ உண்மையான நண்பன் அர்த்தம், உண்மையான தோழின்னு அர்த்தம். சரியா? காட்டுனா உண்மையான நட்பா அது? காட்டக்கூடாது. Very good. அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணிடலாம், எக்ஸாமுக்கு முன்னாடியே சொல்லித்தரலாம். உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீ என்ன பண்ணலாம், இந்தந்த கொஷின்லாம் வரும், கணக்கு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், சொல்லித்தரலாம். இதுதான் வந்து உண்மையான நட்பு. சரியா? அதுக்கப்புறம் வேற என்ன? ம் பிரசாந்தினி.
மிஸ் பெருந்தன்மையாக இருக்கணும்.
பெருந்தன்மையாக இருக்கணும். Very good. ஆ ஆ பெருந்தன்மையாக இருக்கணும். ஆ சரி, வெரி குட். அப்போ அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், நட்பாக இருக்கணும். வேற என்னென்ன சொன்னீங்க நற்பண்புகள்? நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. வேற என்ன சொன்னீங்க? ஒழுக்கமாக இருக்கணும். ஆ என்ன கண்ணு?
பொறுமை.
பொறுமையாக இருக்கணும். ஆ அமைதியாக இருக்கணும். அன் வேற என்ன? மகிழ்ச்சியாக இருக்கணும். Very good. ஆ, பொய் பேசக்கூடாது முன்னாடியே சொல்லியாச்சு. சரி, கருணையாக இருக்கணுமா? Very good. சரி, உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே சொல்லிட்டீங்க. உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் வந்து தோழிகள் இந்த மாதிரி இருக்காங்களான்னு யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல தோழிகளை நம்ம என்ன பண்ணணும்? தேர்ந்தெடுக்கணும். புரியுதா? கிடைச்சது தான் கிடைச்சது நமக்கு இதுதான், இந்த தோழியே இந்த ஃப்ரெண்டையே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கன்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் நமக்கு வந்து நல்ல நண்பர்களும் தேவை. அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நம்ம அவங்க கூட என்ன பண்ணணும்? பழகணும். அப்போ தான் நம்மளுடைய தோழிகளும் வளருவாங்க, நம்மளும் வளருவோம். ஆமாம் தானே? ஆ, அப்போ இந்த பாடம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? தப்பி பிழைத்த மான். ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். Very good.